தாய்ப்பால் முடிந்ததுக்கு அப்புறம் திட உணவு கொடுக்கக்கூடிய பருவத்தில் கீரையாக முதலில் குழந்தைக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு கீரை அரைக்கீரை தான். இந்த அரைக்கீரை வந்து பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு சாதாரண ஒரு களை செடி போல ஒரு பெரிய வலு கொடுக்காத ஒரு இது மாதிரி தெரிஞ்சா கூட, ஆனால் அரைக்கீரை கொடுக்கக்கூடிய சத்துக்களும் அரைக்கீரை கொடுக்கக்கூடிய ஒரு உடல் நல பயன்களும் வந்து நம்ம யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல பயன்களை தருது. இந்த அரைக்கீரை பார்த்தீங்கன்னா ஏன் குழந்தை பருவத்திலேயே இதை பயன்படுத்துவதற்கான முதல் தேர்வாக இருக்குன்னா, இதில் வந்து கீரைகளுக்கே பிரத்யோக பயனாக இருக்கக்கூடிய நார்ச்சத்தும் நிறைய இருக்கு. ஆனால் அதே நார்ச்சத்து வந்து மிக பெரிய அளவில் பாதிப்பு தராத அளவுக்கு, அதாவது சீரணத்திற்கு ரொம்ப சிரமம் கொடுக்காத அளவுக்கு, குழந்தையினுடைய ஜீரண மண்டலம் கூட நல்லா சீரணிக்கக்கூடிய அளவில் மெல்லிய நார் இலைகளால் ஆனது வந்து அரைக்கீரை மட்டும்தான். அதனால அரைக்கீரையை வந்து நம்ம வந்து